வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு தொற்றனை தூர மலர்க்கணி மாந்தருக்கு கட்டணை தூர அறிவு என்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்பட வேண்டும் அம்மா. நற்றாமரை குலத்தில் நல்ல எண்ணம் சேர்ந்தார் போலே கற்றாரை கற்றார் காமொருவர். படித்த இரு புலவர்கள் இருக்கக்கூடிய சபைகளிலே இன்று இரவு விருந்தை கொடுக்க வேண்டும், அதுவும் தமிழ் விருந்தை கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட விருந்தாக அமைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே உன்னை பற்றிய ஒரு சில விவரங்கள் கேட்பதற்கு முன்னாலே முதலிலே என்னை வணங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டது. நான் வந்தேன், அம்மா நாரதர் வந்திருக்காருன்னு உங்க அண்ணன் சொல்றாரு. வந்த உடனே வளமிருந்து இடம் வந்து வணங்கி விட்டு அப்படி எனக்கு ஒரு வாழ்த்துறை, அதாவது வரவேற்புரை கொடுத்தீர்கள். வணங்குவதிலே பலவிதமான வணக்கங்கள் உண்டு. யாரை எப்படி வணங்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வணங்கணும், தெரியாமல் வணங்கிடக்கூடாது. சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. ஒரு சில நேரங்களில் பேசாமல் இருந்து பழகணும். வந்தோடனே கையெடுத்து கும்பிட்டமா நின்றமானு போயிடணும். அதை யாரு யாரை எப்படி கையெடுத்து வணங்க வேண்டும்? சிவன் கோவிலுக்கு போறோம், சிவனை பார்க்கிறோம், சிவனை பார்த்தால் எப்படி கை கூப்பி வணங்க வேண்டும்? பெருமாள் கோவிலுக்கு போறோம், பெருமாள் கோவிலிலே எப்படி அந்த பெருமாளை கண்டால் கைகூப்பி வணங்க வேண்டும் என்ற நிலை உருவாக வேண்டும். முருகனை பார்த்தால் எப்படி வணங்க வேண்டும்? விநாயகனை பார்த்தால் எப்படி வணங்க வேண்டும்? என்னை போன்ற நாரத மகரிஷியை பார்த்தால் எப்படி வணங்க வேண்டும்? வீட்டுக்கு வந்த விருந்தாளி எப்படி வணங்கணும்? பெற்ற தாய் மகள் எப்படி வணங்க வேண்டும்? பெற்ற தந்தை மகன் எப்படி வணங்க வேண்டும்? இத்தனை வணக்கங்கள் இந்த உலகத்துல உண்டு. இருந்தாலும் வள்ளி நாயகி இந்த நாரதரை பார்த்து எப்படி வணங்கினீர்கள், அந்த வணக்கத்திற்கு என்ன பெயர் என்று நான் அறிந்து கொள்ளலாமா? உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுப்பீர்கள் என்று நம்பி நம்பிக்கையோடு இந்த இடத்தில் நிற்கின்றேன். இருந்தாலும் கதையின் பிரகாரம் வன்மொழி கற்கண்டு மொழி மாறி நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே என்று சொல்லுக்கு இணங்க கதைப்பாடல் கொடுக்க வேண்டும். அந்த கதையின் பிரகாரமே நடக்க வேண்டும் என்று சொல்லுக்கு இணங்க வண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி கொண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞானநிலை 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 தான் உணர்ந்த சுவாமி, நாடு வகை யாரு எங்கள் யார்? எங்க மிருதங்கக்காரவங்களே, அறிவினா அறியாவினா ஐயவினா கொடைவினா கொடல்வினா எவர் வினா, ஆறு வகையான வினாக்கள் உண்டு. ஏன், எதற்கு, எப்படி, இங்கே என்று கேட்க கேட்கவில்லை என்றால் பகுத்தறிவு வளராது. பகுத்தறிவு வளரணும்னா என்ன பண்ணணும்? ஏன், எதற்கு, எப்படி, எங்கே என்று கேள்விகள் கேட்க வேண்டும். விழித்துக் கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் படித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்ன பண்ணுவான்? பகுத்தறிவு வளரும் அப்படிங்கிறது. நான் வாயை திறந்தா அப்படி பேசுவேன், அதே விஷயம். ஆனா குளிருது இல்ல, குளிரும் போது பேசினா உங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால தான் நினைக்கிறேன் நான் பேச்சே குறைச்சுக்கிட்டேன். பேசவா? சரி, அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேரும் சொன்னா நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். ஆமா, நாரதர் வந்தோடனே கேட்டாரு, தாய் எப்படி வணங்கணும், தந்தை எப்படி வணங்கணும், ஆசானை எப்படி வணங்கணும், தெய்வத்தை பார்த்து எப்படி வணங்க வேண்டும், என்னை போல முனிவர்கள் வந்தால் எப்படி வணங்கணும் அப்படின்லாம் கேள்வி கேட்டார் இல்லையா? முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாக ஆதரித்த தாய், தொந்தி சரந்திடவையில் நடத்த தாய், தொட்டிலும் கட்டிலும் ஆர்மையிலும் தோல்மையிலும் ஆராட்டி அரவணைத்த தாய் அடிவயிற்றில் கை வைத்து வணங்க வேண்டும். அம்மாவை இப்படிதான் வணங்கணுமா? இந்த அன்னையர் தினம்னு ஒரு நாள் வரும். தினமெல்லாம் அன்னையர் தினமா? வீட்டுக்கு பேரெல்லாம் அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம், அப்படியெல்லாம் ஆகி போச்சு. இப்படியெல்லாம் இல்லாம அந்த ஒரு நாளாவது அவங்க கூடவே இருந்து அவங்களையும் மகிழ்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க, அவங்க சந்தோஷப்படப்பட நம்மளும் நல்லா இருப்போம். அதனாலதான் நடமாடும் தெய்வம்னு பேரு தாய்க்கும் தந்தைக்கும் பேரு. அது அப்படிதான் தாயை இப்படி கை வைத்து வணங்க வேண்டும். அப்புறம் தாய் போனால் அறுசுவை உணவு போகும், தந்தை போனால் அறிவும் அனுபவமும் போகும் என்று சொல்வார். அப்ப இந்த அறிவு வளரணும் அப்படின்னா தந்தை இப்படிதான் வச்சு வணங்கணும். குருவை நெற்றிக்கு நேராக கை வைத்து வணங்க வேண்டும். தெய்வத்தை சிரசுக்கு மேலே கை வைத்து வணங்க வேண்டும். இந்த பூலோகத்துல முதன் முதலிலே தன்னுடைய தாயின் கருவறையிலிருந்து வெளிவரக்கூடிய உறுப்பு எது அப்படின்னா அந்த சிரசு தான். அதனாலதான் குலதெய்வ கோயிலுக்குலாம் முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் ஆனோடனே மொட்டை போடுவோம். அதற்குதான் காரணமே. அப்படிப்பட்ட தெய்வத்தை சிரசுக்கு மேலே கை வைத்து வணங்க வேண்டும். சிவனுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அமர்ந்து எந்திரிச்சு உட்கார்ந்து எந்திரிச்சு வரணும். அதுவே மகாவிஷ்ணு ஆலயத்துக்கு செல்லும் பொழுது உட்காரக்கூடாது, நம்ம பாட்டுக்கு வந்துடணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து மகாலட்சுமி அவர் கூடவே வச்சிருக்கார். மகாலட்சுமியை வணங்கிட்டு உட்கார்ந்தோம் அப்படின்னா செல்வத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாது, அங்கேயே இருந்துடும். ஆனா சிவனுடைய ஆலயத்துல ஏன் உட்கார்ந்து எந்திரிச்சு, சிவன் சொத்து குலநாசம், அதனால உன்னுடைய சொத்து நான் எதுவும் எடுத்துட்டு வரல அப்படின்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் முன்னாடி போய் என்ன பண்ணணுமா, கையை இப்படி தொடச்சு காமிச்சிட்டு வணங்கிட்டு வரணும். அவர் தான் சிவனுடைய கோயில்ல கணக்கு புள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் நம்ம போய் சொல்லணும், நான் சிவன்கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கேன் ஐயா, நீங்க பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்க, நீங்க பார்த்து எடுத்து சொல்லுங்க ஐயா, அந்த வரத்தை எனக்கு கொடுக்குற மாதிரி. எப்படி பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரியை பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு கணக்கு பிள்ளை இருப்பார், அவர்கிட்ட ஒரு கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விட்டோம்னா அவர் போய் அவர்கிட்ட சொல்றாரு, அவரு நம்ம ஆளுதாங்க கொஞ்சம் பார்த்து விடுங்க, ஏன் நம்ம கீழே அவருக்கு நோட்டு கொடுத்துட்டோம், அதனால நம்ம ஆளுதான் கொஞ்சம் பார்த்து சீக்கிரமா கையெழுத்து போட்டு கொடுத்து விடுங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி சண்டிகேஸ்வரர்கிட்ட வணக்கம் வச்சு நம்ம பணிவான அந்த வேண்டுதலை சொன்னோம், வேண்டுதல் வச்சிருக்கேன், நீங்க தான் ஐயாட்ட எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், நம்ம வேண்டுதல் சீக்கிரம் நடக்கும். சிவனுடைய ஆலயத்துக்கு சென்றால் அதெல்லாம் அமர்ந்து எழுந்து வர வேண்டும்.
மகாவிஷ்ணுடைய ஆலயத்துக்கு போனா மகாலட்சுமி இருப்பாங்க. அதனால உட்கார்ந்து வரக்கூடாது. சாமியை கும்பிட்டுட்டு விளக்கேத்திட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடணும் வீட்டுக்கு. நம்ம வீட்டுல வந்துதான் உட்காரணும். அப்பதான் மகாலட்சுமி நம்ம கூடவே வருவாங்கன்னு ஒரு ஐதீகம். அமர்ந்து வரக்கூடாது. அதுக்கப்புறம் குருவை வந்து சிரசுக்கு மேலே வச்சு வணங்குறோம் தெய்வத்தை. இப்படி எல்லாம் ஒவ்வொரு வணக்கம் இருந்தாலும் என்ன எப்படி வணங்குன நீன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். மரியாதைக்குரியவர்கள் மனசுக்கு நேராக தாங்க வணக்கம் வச்சு வணங்கணும். இப்ப வீட்டுக்கு வரக்கூடியவங்கள ஐயா வாங்க வாங்க, குழந்தைங்களுக்கு ரெண்டு விஷயத்த முக்கியமா சொல்லிக் கொடுக்கணும். வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவங்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். வணக்கம் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். செய்த உதவிக்கு நன்றின்னு சொல்லிக் கொடுக்கணும். ஆனா நம்ம சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் இல்ல. அப்படி ஒரு உதவி பண்றோம் அப்படின்னா முதல்ல அதுக்கு நன்றி சொல்லணும். சின்ன உதவியா இருந்தாலும் சரி, அது பெரிய உதவி தெரியாம நம்ம தப்பு செஞ்சுட்டோம் வச்சுங்களேன், என்ன மன்னிச்சிருங்க, அந்த ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுக்கணும். ஆனா நம்மளும் சொல்றது இல்ல, நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை. அந்த மூணு வார்த்தையை மட்டும் கட்டாயமா சொல்லி கொடுத்துட்டோம், அந்த பிள்ளைங்க கடைபிடிக்குதுன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில உயர்ந்துருவாங்க. ஒரு விஷயம். அதுக்கப்புறமா நிறைய வணக்கங்களை சொல்லிட்டீங்க. தாய் எப்படி வணங்கணும், தந்தை எப்படி எல்லாம் சொன்னாலும் கூட நான் உங்களை மரியாதைக்குரியவரா நினைச்சு மனசுக்கு நேரா கை வச்சு வணங்கினேன். நீங்க கேட்கிற விஷயத்துக்கு இதுதான் விளக்கம்.
அற்புதமா
இதுவே பாருங்க, இவ்வளவு நீளமாவும் பேசுவேன், இவ்வளவு சுருக்கமாவும் பேசுவேன். இன்னைக்கு நான் சுருக்கமா தான் பேசுவேன்.
சுருங்க சொல்லி விளங்க செய்வது தமிழ் மரபு.
ஆமா, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சமயம் பேசாமல் இருந்து கொள்ளுங்க.
அற்புதமா சொன்னீங்க.
ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
நல்லா கேளுமா.
அந்த உடனே நீங்க பாட்டுக்கு அவங்கள கேள்வி கேக்குறீங்க, கருடன் ஏன் வராரு, அந்த முன் பணம் கொடுத்தீங்களா, இல்ல ஏதாவது பத்திரிக்கை வச்சீங்களா, அப்படி பாக்கு வச்சீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க இல்லைங்க உங்களை.
ஆ ஆ ஆ ஆமா, அவங்க கேட்டுக்கிற அவங்க கேட்டுக்கிறோம்டா.
நான் கேக்குறேன், உங்களையே பார்த்து கேட்டாங்களே, நீங்க தானங்க நாரதர், அதை தெரிஞ்சாதான் நாங்க நாரதரை போட்டிருப்போம்னு நீங்க சொல்ல வேணாமா? சொல்றதுக்கு தாங்க ஐயா உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து முன் பணம் கொடுத்து உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேனே, அதை சொல்றதுக்கு தானே. என்னங்க நான் சொல்றேன், அந்த கருடன் வருகிறார் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் வர? காக்கும் கடவுள் யார்? படைக்கும் கடவுள் உங்க அப்பா பிரம்மா.
ம் மகாவிஷ்ணு.
காக்கும் கடவுள் யார்? மகாவிஷ்ணு. அழிக்கும் கடவுள் யார்?
சிவன்.
எதை அழிப்பார்?
அருளை அளிக்கக்கூடியவர், உயிரை அளிக்கக்கூடியவர் அல்ல.
ஆனால் இல்லைங்க, அழிக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான் நம்ம எல்லாரும் சொல்றோம்.
ஆமா,
ஆனால் எதை அழிப்பார்? ஆணவத்தை அழிப்பார், தன்னுள் ஆட்கொள்வார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பாருங்களேன், எல்லாரும் இறைவன் இருக்கிற இடத்துக்கு போகல. ஆனா இறைவன் தான் என்ன பண்ணாரா, பக்தர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தேடி வந்து ஆஹ் அப்படிப்பட்ட ஆணவத்தை அழிக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நம்ம வணங்கணும்.
அடியார்களுடைய இடத்திற்கு வந்தார்.
அதுக்குதான் அவரை வந்து அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா உயிரை எடுக்கக்கூடியதுதான் யமதர்மன் ஆச்சு. அப்புறம் இவர் என்னத்தை செய்ய போறாரு? அழிக்கக்கூடியவர் இருக்கிற மக்களை எல்லாம் எரிச்சு சாம்பலாக்க போறாரா அப்படின்னு கேட்டா அது அல்ல. ஆணவத்தை, கெட்ட எண்ணங்களை அழித்து, கெட்ட செயல்களை அழித்து, கெட்ட நடத்தைகளை அழித்து, நல்ல தூய்மையாக மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது அப்படின்னு அண்ணாந்து திருநீர் பூசணும். இது முன்னாடி பேசிதான் நம்ம ரெண்டு பேரும் சண்டை. சரி விடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதனாலதான் திருநீர் அணிவது வழக்கம் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இப்ப என்னை பற்றி விவரங்கள் கேட்டீங்களா, நம்ம கருணன் ஏன் வர? நான் கேக்குறேன், நம்ம ஊர்ல ஆறு, குளம், ஏரி, குட்டை அப்படி எல்லாம் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்கு.
அங்க மீன் பிடிப்போம்ல, அங்க கருடன் வருவாரா வரமாட்டாராங்க?
ஆமா, வருவாரு வருவாரு வருவாரு
வருவார். கோழி குஞ்சு வளர்ப்போம், கோழி குஞ்சு தூக்கிட்டு போயிருவாரா?
வருவாரு வருவாரு.
தூக்கிட்டு போயிருவார். அது யாரு? கோயிலுக்கு வரக்கூடிய அது யாரு?
பரவாயில்ல, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி இல்லை இது.
விளக்கம் சொல்லணும் இல்லைங்க. ஆமா, உங்ககிட்டயும் தமிழ் சரக்கு இருக்குங்கிறது எனக்கும் தெரிய வேணாமா? நீங்க அவங்கள பார்த்தே கேள்வி கேட்டு அவங்க சார்பா அத்தனை பேர் சார்பா நான் உங்களை கேள்வி கேட்கிறேன்.
அற்புதம். நீங்க கேட்கிற தவறுன்னு சொல்ல வேணாம்.
ம்
உங்களுக்கு கேட்கக்கூடிய நிலையில நீங்க இருக்கிறீங்க, பதில் கொடுக்கக்கூடிய நிலையில நான் இருக்கேன்.
ம் ஆ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் ஏன் பண்றது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க.
ஏன்னா பாதி பிரதிபாதி
அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டீங்க.
எல்லாத்துக்கும் நான் விளக்கம் கொடுத்துட்டோமா. இருந்தாலும் ஒரு புள்ளி வைக்கணும், காட்டி மறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு.
ஆனா இன்னொரு விஷயம், நாற்பத்தி நாற்பத்தி எட்டு நாள் மண்டலாபிஷேகம்னு கொண்டு நம்ம வந்து கும்பிடுவோம்.
ஆனா கொஞ்சம் வாலிம் இங்க சிரமமா இருக்குண்ணே. என்ன கொஞ்சம் வாலிமுன்னு
கும்பாபிஷேகம் வச்சோன்னு விட்டுருவோமா? அதோட விட முடியாது.
ரொம்ப சிரமமா இருக்கு.
நாற்பத்தி எட்டு நாள் மண்டலாபிஷேகம் ஏன் செய்யறோம்?
அற்புதமா, அதுவும் ஒரு விளக்கம்.
நீங்க அவங்கள கேள்வி கேட்டீங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு கும்ப கும்பாபிஷேகம் வச்சா என்ன தப்பா அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏன் வைக்கலாம்ல?
ஆனா நான் கேட்கிறேன், ஏன் ஐம்பது நாள் ஒத்துக்க ஒத்துக்க மாட்டீங்களா?
ம்
ஐம்பது நாளைக்கு வந்து மண்டலாபிஷேகம் வச்சுட்டு போறோம், ஏன் நாற்பத்தி எட்டு நாள் தான் குறிப்பா சொல்றாங்களே ஏன்?
ம் அற்புதமா சொன்னமா.
ம் ம்
ஏன்னா காரணம் என்னவென்றால், இந்த இடத்திலே ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு அடையாள குறியோடு ஒரு கேள்வி. கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதற்காக. வளர்த்துக்கிறோமா இல்லையா?
ஆமாமா,
இப்ப பாருங்க, அறிவுல எத்தனை அறிவு மனிதர்களுக்கு உண்டு
அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு, பகுத்தறிவு.
பாருங்க. ஆறு அறிவு.
ஆமா.
அருள் அறிவை கொண்டவர்கள் ஒருவர்கள், மருள் அறிவை கொண்டவர்கள் ஒருவர்கள், அதே மாதிரி பாருங்க பொருள் அறிவை கொண்டவர்கள் ஒருவர்கள்.
ம்
அருள், மருள், பொருள், நுண்ணறிவு, பகுத்தறிவு, சிற்றறிவு, ஆறு அறிவு பொருந்திய மக்கள் இருக்கக்கூடிய சபையிலே எல்லா ஆலயத்திலையும் கும்பாபிஷேகம் நடக்குது. ஆனால் அங்கு கருடனுக்கு எந்த ஒரு அழைப்பும் இல்லை. ஆனால் கருடன் மட்டும் சரியா வர்றார் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு கேள்வி. இன்னொன்னு பாருங்க, ஒரு குளம் வற்றி போச்சு அப்படின்னா அங்க ஒரு கருடன் வர்றார்.
அந்த கேள்வியை நான் கேட்கலங்க, நீங்க தான் கேட்டீங்க, நான் கேட்கல.
அதுதான் நான் தான் கேட்டேன். மீண்டும் திருப்பி கேட்டிருக்கீங்க என்கிட்ட.
ஆ கேட்டுங்க.
திருப்பி என்ன கேட்டீங்களா இல்லையா? கேட்டது உண்மைதானே?
ஆமா ஆமா, அவங்க சார்பா.
ஒரு ஒரு குளமோ குட்டையோ ஆறோ தண்ணீர் வற்றி இருந்தா அதுல மீனை பிடிப்பதற்காக உணவிற்காக வரக்கூடிய கருடனும் உண்டு. கோழி குஞ்சை வளர்க்கக்கூடிய நிலை, அந்த குஞ்சை தூக்குவதற்காக வரக்கூடிய கருடனும் உண்டு. இப்ப இந்த கருடன் தான் கும்பாபிஷேகத்துக்கு வருதா, இல்லை கும்பாபிஷேக விழாவுக்குன்னு தனி கருடன் வர்றானா? இதுதானே உங்க கேள்வி.
ஆமாமா.
நியாயமான கேள்வி.
ம்
ஆஹ் விவர நியாயமான கேள்வி இல்லை, இது விவரமான கேள்வி.
என்னங்கம்மா?
அது அப்புறமா சொல்லுவோம்.
ஓ, அதையும் கேட்கவாமா? அம்மா சார்பா நான் கேட்பேன். ஏங்க நீங்க கேள்வி கேட்டீங்களா அந்த அம்மாவை பார்த்து?
அம்மா,
அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த சீதனா புழங்காம கடைசி வரைக்கும் இருக்கே, அந்த சீதனை என்னன்னு அந்த அம்மா நான் கேட்கிறேன். நான் கூட கேட்கல, என்னை கேட்க சொல்றாங்க அவங்க சார்பா, என்னை கேட்க சொல்றாங்க.
ஏமா நீ வள்ளியா இல்ல அந்த அம்மா வள்ளியா?
ரெண்டு பேருமே தான்.
எத்தனை வள்ளிய போட்டிருக்கீங்க ஆலத்துப்பட்டியில? ரெண்டு வள்ளிய போட்டிருக்கீங்களே.
ஆமா, எத்தனை ஊர்ல ரெண்டு நாரதருக்கு நாங்க பதில் சொல்றோம்.
சரி, அற்புதம். ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இந்த இடத்துல எத்தனையோ கருடன்கள் இந்த உலகத்துல ஒன்பது வகையான கருடன் உண்டு. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண கருடன் கும்பாபிஷேக விழாவுக்கு வருவது கிடையாது. முதல்ல கருடன் ஏன் வர்றாரு, எந்த கருடன் வர்றாரு, இந்த ரெண்டு விதமான பதில் சொல்றேன் சபை மக்களுக்காக. இப்ப தேவயாகம், பிரம்மயாகம், மானுடயாகம், சர்ப்பயாகம், பிரம்மயாகம், அசுமேத யாகம், இத்தனை வகை யாகம் இந்த உலகத்துல உண்டு. ஆனால் இத்தனை வகை யாகத்திலே கும்ப அபிஷேக விழாவிற்கு நடக்கக்கூடிய யாகம் அது என்ன யாகம்? பிரம்ம யாகம். அதுதான் அங்க மந்திரம் அந்த யாகத்தை பண்றது. அப்படி நடக்கின்ற பொழுது தர்மயாக்கை அப்படிங்கிற ஒரு யாகம் நடக்குது. யாகம் நடக்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எல்லாரும் நிக்கிறாங்க. அப்பதான் எனக்கு கழகம் கிடைக்கவில்லையே அப்படின்னு நாராயண நமகேன்னு நான் அந்த இடத்துக்கு போறேன். வாருங்கள் நாரதரே அமருங்கள்னு சொல்றாங்க. நான் அமருவதற்காக வரல, இது என்ன யாகம்னு கேட்கிறேன். அப்பதான் அவங்க சொல்றாங்க தர்மயாக்கி அப்படிங்கிற ஒரு யாகம் ஏன் பண்றீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்பதான் அவங்க சொல்றாங்க, பன்னிரண்டு வருடமாக இந்த பூமியில மழை இல்லை, அந்த மழையை வேண்டி யாகம் நடத்தினால் மழை பொழியும்னு சொன்னாங்க. அதான் தர்ம யாக்கைன்னு பேர் வச்சு இந்த யாகம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு யாகத்துக்கும் தன்மை உண்டுமா? இப்ப பிரம்ம யாகம்னா எப்படி பண்ணணும், அஸ்வமேத யாகம்னா எப்படி பண்ணணும், தர்ம யாக்கை அப்படிங்கிற ஒரு யாகம்னா எப்படி பண்ணணும், அதுக்கு தனித்தன்மை உண்டு. அப்படி யாகம் நடக்கின்ற பொழுது சரிப்பா யாகம் பண்றது சரி, இந்த யாகத்திலே அபிர்வாகம் யாருக்கு கொடுப்பீங்கன்னு கேட்கிறான். அபிர்வாகம்னா என்ன சுவாமின்னு கேட்கிறாங்க. அபிர்வாகம்னா படையல் போடுறதுப்பா. எந்த இப்ப இது என்ன சுவாமி, என்னப்பா சாமி
கட்டி சொத்து ஐயனாரா?
கட்டி கட்டி சொத்துக்கு, ஓ கட்டி சோத்து கருப்பரா?
கருப்பர் கருப்பர் கட்டி சொத்து
இப்ப சுவாமி இருக்காரு, சாமிக்கு ஒரு படையல் போடுறோம்னா அதுக்கு கட்டி சோத்து கருப்பருக்கு தானே போடணும். எந்த தெய்வத்தை நினைச்சு இந்த தர்ம யாக்கை யாகம் பண்றீங்கன்னு கேட்கிறேன். கேட்கின்ற பொழுது அப்பதான் சபையர்கள் சொல்றாங்க, மும்மூர்த்திகளை நினைத்துதான் அப்படிங்கிறான். மும்மூர்த்தினா யாரு? சிவன், விஷ்ணு, பிரம்மா. மூணு பேருக்கும் பாருங்க மூன்று இலை விரித்து அவருக்கு வேண்ட வேண்டிய பொருளை வைத்து படைக்கின்றோம்னு சொல்றாங்க. அப்பதான் நான் சொல்றேன், எப்பா தர்மயாக்கிங்கிற யாகம் வந்து இந்த உலகத்துல எல்லாரும் பண்ணிட முடியாது. ஆனால் யாராவது ஒருத்தருக்கு தாப்பா வைக்கணும் படையலு, மூணு பேருக்கு வச்சிருக்கீங்களே, இது நியாயம் அல்ல, இது ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றேன். அப்பதான் அவங்க கேட்கிறாங்க, ஏங்க மூணு பேருக்கு வைக்க கூடாது? சாத்வீக குணமுள்ள தெய்வத்துக்கு மட்டும்தான் தர்ம யாக்கை பண்ண முடியும், இந்த யாகம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றேன். அப்ப மும்மூர்த்திகள்ல சாத்வீகம்னா என்ன? அமைதியான குணம் கொண்ட தெய்வம் எது? அதுக்கு மட்டும்தான் படையல் போட முடியும் தர்ம யாக்கை யாகம் பண்ணா அப்படின்னு சொல்றேன். அப்ப என்ன செய்யறாரு பிறகு என்று சொல்லக்கூடிய என்ன செய்யறேன், நான் போய் பரிசோதிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறேன், நேரா இங்க இருந்து போறேன். நேரா போகின்ற பொழுது பாருங்க, முதல்ல போய் சிவனை சந்திக்கிறாரு. எப்படி இவன் அமைதியான குணம் இருக்கா இல்லையா அப்படின்னு மாற்று உருவத்திலே போறாரு. போன மாத்திரத்திலே அதாவது அசூசியமா அப்படின்னா அலங்காரம், அதாவது எப்படி அதாவது எப்படி சொல்றது, அத ஒரு மாமிசம் தின்னுட்டு நரமாமிசம் தின்னுட்டு வாயை தொலைக்காம போனா என்ன வாடை வருமோ அப்பேற்பட்ட நிலையில போறாரு.
இன்னொரு துர்நாற்றம், துர்நாற்றம் வர்றது
முதல்ல ஏத்துக்கிறானா அப்படி துர்நாற்ற தன்மையிலே போறார். போகின்ற பொழுது அப்பதான் வெளியே போப்பான்னு சொல்றாரு. இல்ல நான் உங்களை சந்திக்கணும், உங்களை சோதிக்கணும்னு சொல்றேன், முதல்ல வெளியே போடான்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு கைலாய மலையை விட்டு. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் வந்து அமைதியான குணம் யார்கிட்ட இருக்குன்னு சோதிக்க வந்தேன், உனக்கிட்ட அமைதி குணம் கிடையாது, ஆக்ரோஷமா இருக்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்கின்றார். என்ன சாபம்?
லிங்கமாக போகட்டும்.
ஆஹ் பாருங்க, இன்றையிலிருந்து இன்றையிலிருந்து உனக்கு உருவ வழிபாடு இல்லாமல் கோவில் கோவிலுக்கு லிங்க வழிபாடு தான்டா உனக்கு போ அப்படின்னு சாபத்தை கொடுத்தாச்சு.
உலகத்திலே லிங்க வழிபாடுதான்
அன்றையிலிருந்து சிவனுக்கு கோவில்கள் தோறும் லிங்க வழிபாடாக உருவானது. இரண்டாவது யாரை பார்க்க போறாரு? எங்க அப்பா பிரம்மனை. எந்த இடத்துக்கு? சத்தியலோகத்துக்கு போய் நேரா பாருங்க, படைக்கின்ற தொழிலே பிரம்மனும் என்னுடைய தாய் சரஸ்வதியும் அமர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல நேரா இந்த மாதிரி துர்நாற்றத்தோடு போறேன். துர்நாற்றத்தோடு போகின்ற பொழுது நாரதன் வந்தா கூட கானம் பாடிக்கிட்டு வருவேன். நீ யாருப்பா அசூசியமா இருக்க, வெளியே போடான்னு சொல்றாரு. இல்ல நான் உங்களை பரிசோதிக்கணும், அப்பா அசைவம் சாப்பிட்டு வந்த மாதிரி இருக்க, வெளியே போடான்னு சொல்றாரு. அங்க துர்நாற்றம் வருகின்றது, வெளியே போன கழுத்தை பிடிச்சி தள்ள உடனே அங்கும் ஒரு சாபம். நான் யார் என்று அறியாமல், நான் எதற்காக வந்தேன் என்று தெரியாமல் என்னை எப்படி சத்தியலோகத்தை விட்டு வெளியே போன்னு கழுத்தை பிடிச்சி தள்ளனியோ, இன்றையிலிருந்து உனக்கு கோவில்கள் இருந்தாலும் பூஜை வழிபாடுகள் இல்லாமல் போக கிடக்குது. அதனாலதான் பிரம்மனுடைய ஆலயத்திலே பூஜை வழிபாடுகள் இல்லாமல் போய்விட்டது.
பிரம்மனன்றுக்குன்னு அதிகமான ஆலயங்கள் கிடையாது.
ஆனா ஒரு சில இடங்கள்ல உண்டு, இதுக்கு முன்பதாக இருந்தது. ஆஹ் பாருங்க, ஏன் இன்னைக்கும் பாருங்கம்மா, திருச்சியில இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல பாருங்க ஆறு அடி உயரத்துல சிலை. இன்றைக்கும் பூஜை வழிபாடுகள் உண்டு. அங்கேதான் ஆகாச கிழங்குன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டாந்தா வீட்டினுடைய நிலப்படியில கட்டி ஏவல் பிள்ளை சூனியம்னு ஒண்ணு இருந்தா அந்த ஆகாச கிழங்கு அப்படியே அழுகி ஊத்த ஆரம்பிக்கும். யாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, போயிருப்பீங்க.
நம்ம குடும்பம் நல்லா வளர்ச்சி வருதுன்னா துளிர் விட்டு தளர்க்க ஆரம்பிக்கும்.
ஆஹ் அப்படியே என்ன செய்யும்னா அந்த கிழங்கு நல்லா அப்படியே பசபசப்பு கொடுத்து பசுமை கொடுத்து வரக்கூடிய நிலை இருக்குமா. ஏன்னா இது ஸ்தல வரலாறு சொல்லக்கூடிய நிலை. பாருங்க, அங்கு ஒரு சாபம். இரண்டாவது பாருங்க, இவன் ரெண்டு பேரும் நம்மளை கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டா நேர வைகுந்தம் போறாரு. யாரு? என்னுடைய பாட்டு நம்ம மகாவிஷ்ணுவை பார்க்க. அப்பதான் ரெண்டு பேரும் அங்கேயே பார்க்க போகின்ற பொழுது இவன் ரெண்டு பேரும் நம்மளை அவமரியாதைப்படுத்திட்டான். இவன்கிட்ட போய் நம்ம அடி வாங்கிக்கிட்டோம், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு நடந்துக்க கூடாது. சபையர்கள் ஒருத்தர் நம்மளை மதிக்க மாட்டான். அத்தனை பேர்ட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்ப இவனை முதல்ல அடிச்சு விட்டு நான் இவனை மூணு பேர்ல ஒருத்தனை அடிச்சேன்டானாவது போய் சொல்லணும் அப்படின்னு நினைப்புல நேரா போற. வலது காலை தூக்கி மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய இடத்துல நேரா போன உடனே நெஞ்சுல ஒரே மிதி மிதிச்சுட்டேன். அப்பதான் மகா பெருமாள் சொல்றாரு, மகாவிஷ்ணு இவ்வளவு வேகமா மிதிக்கிறியப்பா, உன் கால் நோவாதாடா, ஏன் இவ்வளவு வேகம் நீ மிதிக்கிறேன்னு சொன்னா நான் முதுகு காட்ட மாட்டேனா, இல்ல முகத்தை காட்ட மாட்டேனா, கையை காட்ட மாட்டேனா, ஏன் இந்த கோபம் உனக்கு அப்படின்னு அவனை மிதிச்சு அவன் நம்ம மேல பரிதாபப்படுறானா. உண்மையிலேயே சாத்விக குணமுள்ள தெய்வம் நீ ஒருத்தன் தான்டா.
அமைதியான குணம் கொண்டவன் நீ ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி அவன் ரெண்டு பேருக்கு சாபத்தை கொடுத்தேன், உனக்கு நான் வரம் கொடுக்கின்றேன். பாருங்க, ஊர்ல உலகத்துல கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு குடிகளாக வரிகளை சேகரித்து கோவில்களை கட்டி அதிலே கலசத்தை வைத்து கும்பாபிஷேக விழான்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படி கும்பாபிஷேக கும்பாபிஷேக விழா பண்ணுகின்ற பொழுது உன்னுடைய வாகனம் கருட வாகனத்தை எதிர்பார்த்தாம தண்ணி ஊத்துவான் அப்படின்னு வரம் கொடுத்தவன் அவன். வரம் கொடுத்தாங்க. அந்த வரத்தின் பிரகாரம் பாருங்க, ஏன்னா கருடை மட்டும் வர்றாருன்னு எல்லாரும் கருடனை கும்பிடுறமே, கருடனை கும்பிடுவது கிடையாது. கும்பாபிஷேகத்துக்கு போனா புண்ணியம்னு சொல்றாங்க பாருங்க. கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தால் புண்ணியம் இல்ல, கருடனை பார்த்தால் புண்ணியம். ஏன்னா கருடன் மீது ஏறி வர்றது யாரு? பெருமாள். பெருமாளுடைய பார்வை நம்ம மேல படும். அப்ப உடம்புல உள்ள நோய் நொடி சிக்கு சிரங்குகள் அனைத்தும் அகலப்படும். அதனாலதான் கும்பாபிஷேகத்துக்கு போனா புண்ணியம், அந்த கருடனை தரிசிக்க வேண்டும் என்ற நிலை இன்றைக்கும் உருவாகி கொண்டு காலங்காலமாக ஆக கருடனை எதிர்பார்த்து அங்கு இன்னும் காத்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட நிலைகள் இருந்தாலும் கூட, அப்பேற்பட்ட விவரங்கள் இருந்தாலும் கூட, ஒரே ஒரு விஷயம் நான் ஒண்ணு கேட்கிறேமா.
நீங்க நிறைய விஷயம் சொல்லுவீங்க. அதுல சம்படவன், மிதுனன், மாயா, மாயாவி, பித்ரு ஐந்து விதமான கருடன் உண்டு.
ஆ ஒன்று
அதுல இந்த சம்படவன் மிதுனன் சொல்றோம் இல்லையா,
சம்படவனா செம்படவனா?
என்னது
சம்படவன் சொல்றீங்களே, செம்படவனா செம்படவனான்னு கேட்கிறேன்.
இப்ப
ம் செம்படவ கருடன் ஒண்ணு உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு ஆலயத்திற்கும் இதுல என்ன சந்தேகம்னாலும் வாங்க, அதுக்குள்ள நான் வர்றேன்.
ரிக்கு அப்படின்னு சொல்லுவான், ருக்குன்னு சொல்லுவான். இது எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது?
எப்படி எப்படி புரியல?
ரிக்கு அப்படின்னு சொல்லணும் சொல்லுவான், ருக்குன்னு எழுதியிருப்பாங்க.
ஓஹோ, ஆமா அம்மா, தமிழ்ல ருக்கு, வடமொழியில இருக்கு, அவ்வளவுதான்.
அது அது அந்த மாதிரிதான் இதுவும்.
இதுல ஒண்ணும் பெரிய மாற்று ஒண்ணும் கம்பசத்திரம் கிடையாது இதுல.
ஆஹ் ஒண்ணும் ஆஹா அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹ் இப்ப
சம்பளம் சொன்னதுக்கு நீங்க விளக்கம் கேட்டீங்களா, அதுக்கு சொல்ல வரேன்.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் பாருங்களேன்.
பாருங்க பாருங்க, நான் சொல்லிடுறேன்.
கிருஷ்ணன்னு சொல்றோம்ல, கிருஷ்ண பரமாத்மா, இது வடமொழி சொல்.
ம்
கிருஷ்ண அப்படின்னா தமிழ் சொல் இல்லையா? இவ்வளவுதான் மாற்றம்.
ஒரு எழுத்து.
ஆஹ் அப்ப ஒரு கும்பாபிஷேகம்.
சம்படவன் மிதுனன் அப்படிங்கிறது சைவ கருடன், அதுதான் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர்றது.
ஆ சரி,
மாயா மாயாவி பித்ரு அப்படின்னு மூன்று கருடன் இருக்கு, அது அசைவ கருடன்.
ஓ
அதுதான் அந்த கோழி குஞ்சு, மீன் இதெல்லாம் சாப்பிட்ற அசைவ கருடன் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆ இதுகளை அசைவ கருணை. இப்ப
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க வந்த காரணம் சொல்லுங்க.
அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் பேசிக்கிறேம்மா.
சொல்லிருங்க.
இப்ப ஒரு விஷயம் பாருங்களேன்.
ம்
இப்ப இந்த ஊர்ல ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது.
ம் நாற்பத்தி எட்டாவது மண்டல விஷயம் கேட்டேன், சுருக்கமா சொல்லுங்க.
இல்ல, அது நான் பதில் சொல்றேன். இப்ப இந்த இடத்துல
இன்னொருத்தங்க நேரத்தை நம்ம எடுத்துக்கவே வேணாங்கிறேன் நான்.
ஆளுங்க ஆளு உடைச்சிருக்காங்க. என்ன ஆளுங்க
அப்படிலாம் கிடையாது, நீங்க சொல்லுங்க.
காரணம் பாருங்க, மண்டலாபிஷேக விழான்னு ஒண்ணு கேட்டீங்க. இந்த மண்டலாபிஷேக விழானா எத்தனை எத்தனை நாள் கொண்டது மண்டலாபிஷேகம்?
நாற்பத்தி எட்டுன்னு
நாற்பத்தி எட்டு நாள். இந்த நாற்பத்தி எட்டு யாராரு அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரி தெரியாதான்னு என்னைய கேள்வி கேட்குறீங்களா?
தெரியும்ல, நீங்க தான் கேள்வி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது நவக்கிரகம்.
ஆமா, நீ தான் சொல்லணும். ஐயா சாமி, நான் யார் யாருன்னே கேட்கல. யார் யாருக்கு இதை வந்து நாற்பத்தி எட்டு நாள் கொண்டாடுறது அப்படிங்கிறது சுருக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓஹோ, ஒன்பது நவக்கிரகம், பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், கூட்டுத்தொகை நாற்பத்தி எட்டு.
ஆஹ்
இந்த நாற்பத்தி எட்டு பேர் இந்த ஆலயத்துக்குள்ள வந்தால் நம்ம சோத்து கட்டிச்ச கருப்பரு மக்களை எல்லாம் அருள் பாலிப்பார்.
இதை சொன்னீங்கன்னா
அவருக்கு ஒரு தெய்வீக கடாட்சம் கிடைக்கும்.
ஏங்க ஏங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், அது என்ன புளி சோத்து கருப்பரா? கட்டி சோத்து கருப்பரு. ஏங்க கோயில் திருவிழாவுக்கு கட்டி சோறு கட்டிட்டு வரணுமா? ராத்திரியில் பாடும் பாட்டு அப்படிங்கிற, ஓ அது வேற கட்டிச்சோரா?
அது வேற, அது வேற, இது வேற.
சரி சரி சரி, அப்படி கொண்டுட்டு வரமே, அது என்ன ஐதீகம் ஏதாவது இருக்கா என்ன?
சரி, ஒரே ஒரு விஷயம். தந்தை பேர் என்னமா?
நம்பி தலைவர் ஏதாவது ஐதீகம் இருக்கா?
தாய் பெயர்? இருக்கலாம், இருக்கலாம்,
கட்டி சோத்து கருப்பர், கருப்பருக்கு விளக்கம் தெரியா?
இருக்கலாம்.
கட்டிச்சோத்துக்கு என்ன விளக்கம்னு தெரியலையே.
தந்தை பெயருக்கு என்ன விளக்கம்?
நம்பி தலைவன்,
தந்தை பெயர் நந்தி, நம்பி. தாய் பெயர், உனது பெயர், வந்திருப்பது என்ன காவல், என்ன துணை, யாருக்காக?
தங்கி முகுனி, வள்ளி, காவல், திணைக்காவல், கரந்தனை, செந்தனை, எம்பெருமான் முருகப்பெருமானுக்காக செந்தினை, கரந்தினை.
முருகனுக்கு என்ன துணை கொடுக்குறீங்க? உங்களுக்கு ஏன் முருகனுக்கு சிந்தனை கொடுக்கணும்?
அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் நெற்றிக்கண்ணிலே தோற்றுவிக்கப்பட்டவர்.
ஓஹோ,
ரொம்ப உஷ்ணமா இருப்பாரே அப்படிங்கிறதுனாலதான் செந்தினை கொஞ்சம் குளிர்ச்சி தன்மை அதிகம், அதனால அதை கொடுக்குறோம்.
அதாவது ஒரு தெய்வத்தினுடைய மனதை குளிர்ச்சிப்படுத்தினால் நம்மளுடைய மனதும் குளிர்ச்சி ஆகும் என்ற ஒரு ஐதீக முறை.
ம் ம் ஆமா ஆமா.
பெண்கள் உண்டான பருவங்கள் என்னென்ன பருவம்?
ஏழு வகை: பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவி, பேரிடமை.
ஆக அடைஞ்சிருக்கூடிய பருவம் மங்கை பருவத்துக்கு வயது, உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் போலை மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கமா?
மங்கை பதிமூணுல இருந்து பதினாலுக்குள்ள. ம் பெருமையை சொல்லுங்க.
மாப்பிள்ளை பெருமை சொல்லவா?
சொல்லணும்.
சொன்ன உடனே கட்டிக்கிறணும்.
ஆஹ் அப்படி
மகிழாரி மன்னவனா
இங்க இருங்க. நீங்க என்ன மனசுக்கு பிடிச்சிருந்தாதான் திருமணம், பிடிக்கலன்னா வெறுமணம்.
பிடிக்கும் பாருங்க. இல்ல இல்ல பிடிக்கும் பாருங்களே.
ஆஹ் நீங்க நீங்க மட்டும் ஒரு மகிழேற மன்னவன் உடனே சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது.
அப்படி இல்லம்மா,
கட்டாயப்படுத்தி பொம்பளை பிள்ளைய கொண்டு இன்னொருத்தர் வீட்டுல கொண்டு விட்டோம்னா பொம்பளை பிள்ளை வாழுமாங்க?
மனம் கொண்டது மாளிகை.
அப்படி இல்ல, மனம் இருந்தா தானே.
மனசு வச்சா மனசு வச்சா மார்க்கம் உண்டா இல்லையா? மனசு வைங்க.
மனசு இருந்தாதான் மார்க்கம் உண்டு. மனசே இல்லைங்கும் பொழுது நீங்க அப்படியெல்லாம் கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் மாப்பிள்ளையோட பெருமையை சொல்றேமா, உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னா சொல்லு, வேற மாப்பிள்ளைய சொல்றேன் அப்படி சொல்லணும்.
அம்மா அப்படி இல்லை.
கொண்டம்மா திட்டாம அடிக்காம கொண்டம்மா சொல்லணும்.
இட்டமுடன் எந்தலை இன்னவர் என்றெழுதி விட்ட சிவனும் சித்து விட்டானா முட்டை முட்டை. யாராருக்கு என்னென்ன விதி புலனோ அதன் அதன் பிரகாரம் தான் அமையணும். மகிழேறி மன்னவனா மால்மருகன் முன்னவனா மாலகிட காத்திருக்கும் சின்னவனா அன்று அசுரனை அழித்திட்டு தேவரை காத்திட்ட தலைவன் அங்கே அறுபடை விடமர்ந்து ஆட்சிகள் புரிந்திட்ட முருகன். நீயும் வந்திடு சம்மதம் தந்திடு, நீயும் வந்திடு சம்மதம் தந்திடு, சேர்ந்து வாழ்ந்திடு வாழ்க்கை உயர்ந்திடு. ஓ வாமா நீ வாமா சம்மதம் நீ தாமா, வாமா நீ வாமா.
கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சண்முகன் சரவண புவன ஆறுமுகன் செந்தில் குமரனத்தா உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்க மணவாளனா மனசு வையி மார்க்கம் உண்டு. விரும்பினா வேம்பு கூட கரும்பாக, விரும்பலைனா தான் கரும்பு கூட வேம்பாக மனசு வச்சிருங்க.
மூக்கரை மட்டி மகாபல காரணி சூர்பன் நகைப்படு மூலி உதாசனி மூர்க்க குலத்து விபீஷண சோதரி நிர்மூடி மூத்த அரக்கர் ராவணனோடிய வேற்றிரு ரக்கமல் ஆலய சீதை மோட்டார் வளைத்தொரு தோமிசை ஏகிட முதிரே போய் மார்க்கன சித்திர கோகுர நெற்படை நீட்டி நிறுத்திய நாள் அவன் வேறர் மார்க்கம் எடுத்தவள் ஆலிவ நாயகன் மருகோணி. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய புகழை பாடலாம், பேசி ஆடலாம். ஆனால் அவரையே கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறது தவறு இல்லையா? கண்கண்ட தெய்வம் கணவனே தெய்வமா மாறலாம், ஆனால் தெய்வம் கணவனா வரணும் அப்படின்னு தவறு இல்லையா? பொய்யான தவ வேடம் புனைந்து வந்த மாதிரியே,
பொய்யான தவ வேடம் புரிந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்த மாதிரியே உமையல் போற்றுங்கள் புகழோ நடனத்தை மாறி செல்லாதுவோ.
உனக்காக வேணும் சொன்னின் ஓகோ எந்த சினமே,
உனக்காக வேணாம் சொன்னேன் ஓக வேண்டாம் தீராமே,
உனக்காக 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 வேணாம் சொன்னின் ஓகோ எந்த சினமே, மனக்கவலை கொள்ளாத மாநிலத்தை நீ சொல்லும் முன் வார்த்தை கேளுமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பறிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி உனக்கு நிற்காது எங்கேனு போய் ஊதும் தை மாறி செல்லாதுவோ.
பிறகு வரும் இல்லை மேதினியில் உன்னை சேர,
வரும் இல்லை மெதினில் உன்னை சேர,
வரும் இல்லை மேதினியில் உன்னை சேர, ஆறுமுகனை சிறுநல் அடை வைப்பார் அம்மா சொல்லும் முன் வார்த்தை கேளுமா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் முறையோ,
குட்டி கொண்டை பதுங்கள் கொத்திரத்தின் முறையோ.
ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கண்ண கரையத்தை மாறி செல்லாதுவோ.
அன்புலார் கண்பை கூட்டி, பண்புலாருக்கு பண்பை கூட்டி, பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி, செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வத்தை கூட்டி கொடுப்பதில் பெருமை அடைந்தனமா. இன்று சூரிய அஸ்தமாயிற்கு முன்னால் அந்த சிக்கல் சிங்கார வேலை வரச் செய்து உனக்கு அவனுக்கு திருமணத்தை முடிக்காவிட்டா என்பது நாரதரம் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம். அது வரைக்கும் இருக்கிற பக்தியும் வைத்தியநாத மயனை கூட்டியா உனக்கு நல்ல வைத்தியமாக.
முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பனிரெண்டு ஆண்டுகள் சரவண பொய்களை கடுந்தவம் செய்து இப்பிறவி அடைந்திருக்கிறேன் முருகா. இப்பிறவி அடைந்த எனக்கு உங்களையே அடைய வேண்டும் என்ற ஆவல் ஆகினால் அதிசீக்கிரம் வந்து அடியவளை ஆட்கொள்ள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.